துர்கா அம்மா அப்படிங்கிற ஒரு பாட்டி அவங்களோட தொழிலான காய்கறி மற்றும் பழங்கள் எல்லாம் விளைவிச்சு அதை கொண்டு சந்தையில் போய் விற்பனை செஞ்சு உத்தரப்பள்ளி அப்படிங்கிற ஒரு கிராமத்தில் வாழ்ந்துட்டு வந்தாங்க. துர்கம்மாவுக்கு ஹரிகா, சந்திரிகான்னு ரெண்டு பேர பிள்ளைங்க இருந்தாங்க. அவங்க ரெண்டு பேருடனும் சேர்ந்து உத்தரப்பள்ளி அப்படிங்கிற கிராமத்தில் சந்தோஷமாக வாழ்ந்துட்டு இருந்தாங்க. ஆனால் ஹரிகாவும் சந்திரிகாவும் ரொம்ப பெரிய சோம்பேறியாக இருந்தாங்க. அதனால் பாட்டி தான் ஒவ்வொரு டைமும் வேலை செஞ்சு ஹரிகாவையும் சந்திரிகாவையும் சாப்பாடு கொடுத்து பார்த்துட்டு வந்துட்டு இருந்தாங்க. இப்படியே ஒவ்வொரு நாளுமா போயிட்டு இருந்துச்சு. அம்மாடி லட்சுமி, எப்படி இருக்கிற? உன்னை பார்த்து எவ்வளோ நாள் ஆயிடுச்சு. துர்காம்மா, நீங்களா? உங்களை இந்த சந்தையில பார்ப்பேன்னு நினச்சி கூட பார்க்கல அப்படின்னு துர்காம்மாவோட தூரத்து சொந்தக்கார பொண்ணு சொன்னா. அம்மாடி லட்சுமி, உன் பிள்ளைங்கெல்லாம் நல்லா இருக்காங்களாம்மா? இப்போ எந்த ஊரில் இருக்காங்க எல்லாரும்? ஆமாம்மா, நான் இப்போ என் பிள்ளைங்களோட பட்டணத்திலேயே இருந்துட்டேன். அவங்களோட இருக்கும்போது எனக்கு ரொம்ப நிம்மதியாக இருக்குது. பிள்ளைங்க வேலை பார்த்ததுக்கப்புறம் நமக்கு என்னம்மா கவலை இருக்க போகுது? ரொம்ப நல்லதும்மா. உன் பொண்ணை பற்றி எனக்கு ரொம்ப நல்லாவே தெரியும். எப்போவுமே நல்லா படிப்பா, நல்ல வேலையை பார்க்கணுன்னு ஆசையும் பட்டு இன்னைக்கு நல்ல வேலையை பட்டணத்தில் பிடிச்சிருக்கா. சரிதான் துர்காம்மா, ஆனால் எனக்கு இப்போவும் உங்களை நினச்சா ரொம்பவும் வருத்தமாக தான் இருக்குது. நீங்கள் இப்போவும் இந்த காலத்துலேயும் உங்களோட வயசை பார்க்காம பழங்களையும் காய்கறிகளையும் சந்தையில் வந்து விற்பனை பண்ணிட்டு இருக்கீங்க. உங்கள் பேர பிள்ளைங்க உங்களை இன்னுமே கவனிக்காம தான் இருக்காங்கல்ல. நீ அப்படி சொல்லாத லட்சுமி, என் பேத்திகளும் என்னை சீக்கிரத்தில் வேலை செஞ்சு காப்பாற்றுவாங்க. துர்காம்மா, நீங்கள் உங்கள் பேர பிள்ளைங்க மேலே இவ்வளோ நம்பிக்கை வைக்கிறத விட்டுட்டு அவங்கள ஏதாவது வேலைக்கு போக அனுப்பி வைங்க. லட்சுமி சொன்ன வார்த்தைகளெல்லாம் கேட்டுட்டு துர்காம்மா ரொம்ப கவலையாக உட்காந்துட்டு இருந்தாங்க. துர்காம்மா வீட்டுக்கு வந்து அவங்க பேர பிள்ளைங்க அவங்க கிட்ட விருப்பமாக கேட்ட சாப்பாடை செஞ்சும் கொடுத்தாங்க. அப்படியே அடுத்த நாளும் ஆச்சு. பக்கத்து வீட்டு கோமலா ஹரிகா கிட்டேயும் சந்திரிகா கிட்டேயும் பேசிட்டு இருந்தா. ரெண்டு பேரும் இங்கே சும்மா தானே உட்காந்துட்டு இருக்கீங்க, என் கூட வேலைக்கு வந்தால் உங்களுக்கு என்ன பிரச்சனை?
கோமலக்கா, எப்போ பார்த்தாலும் வேலைக்கு வா வேலைக்கு வான்னு கூப்பிட்டுட்டே இருக்கீங்க. எங்கள் பாட்டி எங்களுக்கு எல்லாம் பண்ணி தருவாங்க. நாங்கள் ஒன்றும் வேலைக்கு வரணும்னு அவசியமே இல்லை.
அம்மாடி ஹரிகா, நீ பேசுறது உனக்கே நியாயமா பட்டுதான். இப்போ உன் பாட்டி தெம்பா இருக்காங்க, அதனால உனக்கு சமையல் பண்ணி வேலைக்கும் போயிட்டு வராங்க. பாட்டியால முடியலன்னா என்ன பண்ணுவ?
கோமலக்கா, நீங்கள் ஒன்றும் அதை பற்றிலாம் கவலைப்பட வேண்டாம். எங்கள் பாட்டி எங்களை நல்லா பார்த்துக்கிடுவாங்க. நீங்கள் உங்கள் வேலையை பார்த்துட்டு போங்க அப்படின்னு சவிதாவும் ஹரிதாவும் சொல்லுவாங்க. இப்படி கோமலா வந்து பேசிட்டு போனதுக்கு அப்புறமா பாட்டி வெளியே வந்து உட்கார்ந்தாங்க. துர்கா அம்மா ரெண்டு பேரையும் கூப்பிடவும் ஹரிகாவும் சந்திரிகாவும் வெளியே வந்து நின்னாங்க.
ஐயோ பாட்டி, இப்பதான் அந்த கோமலக்கா வந்து என்னென்னமோ சொல்லிட்டு போனாங்க, இப்போ நீங்க கூப்பிடுறீங்க.
கோமலா வந்தாளா? வந்து என்னம்மா சொன்னா? ஐயோ பாட்டி, எப்பவும் போல தான் பாட்டி. இப்போ பாட்டிக்கு உடம்பு நல்லா இருக்குது, வேலை செஞ்சு உங்களை பார்த்துக்கிடுறாங்க. பாட்டிக்கு உடம்பு முடியலன்னா என்ன பண்ணுவாங்க? அதனால என் கூட வேலைக்கு வான்னு எங்கள் ரெண்டு பேரையும் சொல்லிட்டு இருந்தாங்க.
ஆனா பாட்டி, நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க. நாங்க அவங்க கிட்ட நல்லா தெளிவாவே சொல்லிட்டோம். எங்க பாட்டி எங்களை ரொம்ப நல்லா பாத்துக்கிடுறாங்க, நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்கன்ட்டு.
இதை கேட்ட துர்கா அம்மா கவலையோட சொன்னாங்க, நாளைக்கு நம்ம கோயிலுக்கு போனோம், காலையிலே கிளம்பிருங்கம்மா.
ஆனா பாட்டி, நாளைக்கு எதுக்கு கோயிலுக்கு போகணும்னு சொல்றீங்க?
நாளைக்கு உன் அம்மா அப்பாவோட கல்யாண நாளுமா, அதனால கோயிலுக்கு போயிட்டு வந்துடலாம்.
சரிங்க பாட்டி.
கோயிலுக்கு போயிட்டு வந்த ஹரிகாவும் சந்திரிகாவும் பாட்டி வாங்கி கொடுத்த டீயை குடிச்சிட்டு சிரிச்சிட்டு பேசிட்டு இருந்தாங்க.
அக்கா, பாட்டி எப்படியும் இப்போ அவங்களுக்கு டீ வாங்கிட்டு வருவாங்க. ஆசையா நீ குடிச்சுக்கோ அப்படின்னு என்கிட்ட தந்தாங்கன்னா எனக்கும் வேணும்னு சொல்லாதக்கா.
அதே போல் பாட்டி என்கிட்ட வந்து டீயை தந்தாங்கன்னா நீயும் எனக்கும் வேணும்னு சொல்லாத.
அது எப்படிக்கா பாட்டி உன்கிட்ட தருவாங்க? அவங்களோட சின்ன பொண்ணு, செல்லமான பொண்ணு, அதிகமாக என் மேலே தான் பாசம் வச்சிருக்காங்க, என்கிட்ட தான் தருவாங்க.
அப்படிலாம் ஒன்றுமே இல்லை சரிக்கா, பாட்டிக்கு என்னையும் தான் ரொம்ப பிடிக்கும், அதனால என்கிட்ட தான் தருவாங்க அப்படின்னு ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டு இருக்கும்போதே அந்த இடத்துக்கு வந்தாங்க பாட்டி.
பாட்டி, நீ ஏன் டீ வாங்காம வந்திருக்கிற?
அது பாட்டி காலையிலேருந்து சாப்பிடவே இல்லையா, அதான் வயிறு பசிச்ச மாதிரி இருந்துச்சு, அதான் அங்கே உட்காந்தே டீயை குடிச்சிட்டேம்மா.
ஏன் பாட்டி இப்படி பண்ணன? நீ என் மேலே தான் அதிகமாக பாசம் வச்சிருக்க, அதனால அந்த டீயை கொண்டு வந்து என்கிட்ட தந்துருவேன்னு நான் இப்போ தான் சொல்லிட்டு இருந்தேன்.
அதுக்கு நான் உடனே சொன்னேன், பாட்டி ஓ மேலே மட்டும் இல்லை என் மேலேயும் அதிகமான பாசம் வச்சுருக்காங்க, அதனால் என்கிட்ட தான் தருவாங்கன்னு சொன்னேன். ஆனால் நீ வாங்காமலே வந்திருக்கிய பாட்டி அப்படி சொல்லிட்டு ரெண்டு பேரும் கோபத்தில் எலும்பி போயிட்டாங்க. அந்த நேரம் பார்த்து அந்த பக்கமாக வந்த சின்னையா,
என்ன துர்காம்மா இங்கே உட்காந்துட்டு இருக்கீங்க, அதுவும் தனியாக வேற இருக்கீங்க?
வாப்பா சின்னையா, உன்னை பார்த்து எவ்வளோ நாள் ஆச்சு. ம் தனியாக இருக்க வேண்டிய நிலைமை ஆகி போச்சியா.
எதுக்கு துர்காம்மா இவ்வளோ சோகமாக பேசுகிறீங்க? உங்களை இப்படி தனியாக உட்கார வச்சுட்டு உங்கள் ரெண்டு பேர பிள்ளைங்களும் எங்கே போனாங்க?
ஆமாப்பா சின்னையா, எனக்கு ரெண்டு பேர பிள்ளைங்க இருக்காங்க தான். ஆனால் அவங்க ரெண்டு பேரும் ரொம்ப சோம்பேறியாக இருக்காங்க. அவங்களுக்கு அவங்க அம்மா அப்பா ஞாபகம் இல்லாமலும் அந்த குறை தெரியாமலும் வளர்க்கணும்னு நினச்சேன். ஆனால் இப்போ தான் தெரியுது ரொம்ப பெரிய சோம்பேறியாக வளர்ந்து நிற்கிறாங்க.
துர்காம்மா, நான் உங்ககிட்ட எத்தனையோ முறை சொல்லியிருக்கிறேன், உங்கள் பேர பிள்ளைங்க கிட்ட இவ்வளோ பாசமாக இருக்காதீங்க, கொஞ்சம் கண்டிப்பாகவும் இருங்கன்ட்டு. நீங்கள் தான் சொல்லுவீங்க, அம்மா அப்பா இல்லாமல் வளர்கிற பிள்ளைங்க கண்டிப்பாக இருந்தால் கஷ்டப்படுவாங்க, புரிய வேண்டிய வயசில் புரிஞ்சுக்கிடுவாங்கன்ட்டு.
கரெக்டு தான்ப்பா, நீ சொல்லும் போதே நான் கொஞ்சம் யோசித்திருக்கணும். இப்போ அவங்களுக்கு என் மேலேயும் பாசம் இல்லை, அவங்களுக்குள்ளேயும் ஒரு பாசம் இல்லை, பொறாமையிலே இருக்காங்கப்பா.
சரிங்க துர்காம்மா, கவலைப்படாதீங்க. நான் உங்களுக்கு ஒரு யோசனை தரேன், அதுபடி பண்ணுங்க. கண்டிப்பாக அவங்க வேலைக்கு போயிடுவாங்க.
சின்னையா சொன்ன யோசனையின்படியே பாட்டியும் நடந்துக்கிட்டாங்க. அடுத்த நாள் காலையில் ஆச்சு. நைட்டு படுத்த பாட்டி எழும்பவே இல்லை. பாட்டி காலையில் ஆயும் எலும்பலை அப்படிங்கிறத பார்த்த சந்திரிகாவும் ஹரிகாவும் ரொம்பவே கவலைப்பட ஆரம்பிச்சிட்டாங்க.
ஐயோ, பாட்டிக்கு என்ன ஆச்சு? பாட்டி ஏன் இன்னும் எலும்பாம இருக்காங்க? ஒருவேளை பாட்டிக்கு உடம்பு எதுவும் சரியில்லாம போயிட்டா என்ன?
உண்மையாகவே பாட்டிக்கு உடம்பு சரியில்லாமல் போயிருந்தா நம்மளை யார் பார்த்துக்கிடுறது?
எப்பவுமே பாட்டி காலையிலே எழும்பி காய்கறியும் பழமும் பறிக்க போயிடுவாங்க. இன்னைக்கு எலும்பல, அதுவும் இவ்வளோ நேரமும் ஆயிருச்சு. ஒருவேளை பாட்டி செத்து போயிட்டாங்களா என்ன?
எதுக்கு ஹரிகா நீ இப்படி பைத்தியம் மாதிரி பேசிகிட்டு இருக்கிற? பாட்டிக்கு ஒன்றும் ஆயிருக்காது. நம்ம போய் டாக்டரை கூப்பிட்டு வந்து பாட்டியை செக்கப் பண்ணுவோம்.
ம் சரிக்கா, நம்ம போய் டாக்டரை கூட்டு வரலாம். ஆனால் எனக்கு இந்த கோமலி அக்கா மேலே தான் டவுட்டாக இருக்கு. அவள் வாய் வச்சனால தான் அப்படி ஆயிருக்குமோ தெரியல. அவ சொன்னா உங்க பாட்டி உடம்பு சரியில்லைன்னா என்ன பண்ணுவேன்னு கேட்டால.
அப்படியே கொஞ்ச நேரம் போச்சு. வீட்டுக்கு டாக்டரும் வந்தாங்க.
பாட்டியோட மூளையில் பாதிப்பு ஏற்பட்டிருக்குது. அதனால் பாட்டி எப்போ எழும்புவாங்கன்னு சொல்ல முடியாது.
இனிமே எங்கள் பாட்டியால் எழும்ப முடியாதா? அச்சச்சோ, இனி யார் எங்களுக்கு சாப்பாடு தருவா? நாங்கள் எப்படி சாப்பிடுவோம்? என்னை எங்களை யார் காப்பாற்றுவா?
இவ்வளோ நாள் பாட்டி உங்களுக்கு சாப்பாடு போட்டு பார்த்துக்கிட்டாங்கல்ல, இனி நீங்கள் பாட்டியை சாப்பாடு போட்டு பார்த்துக்கிடணும். அதுக்கு மொதல் ஏதாவது வேலையை ரெடி பண்ணி வேலைக்கு போக பாருங்க.
சரிங்க டாக்டர். பாட்டி இவ்வளோ நாள் எங்களை ரொம்ப நல்லாவே பார்த்துக்கிட்டாங்க. இனி நாங்கள் பாட்டியை பார்த்துக்கிட்டுறோம்.
அக்கா, இனி நம்ம என்ன பண்ண போகிறோம்? எப்படி நம்மளை நம்ம பார்த்துக்கிட போகிறோம்? நினச்சாலே ரொம்ப கவலையாக இருக்குது. பாட்டி வேற முடியாமல் ஆயிட்டாங்க.
கவலைப்படாத ஹரிகா, இனிமே பாட்டி செஞ்ச வேலையை நம்ம செய்யலாம். நீ போய் காய்கறிகளை பறிச்சுட்டு கொண்டு வா, நான் போய் பழங்களை பறித்து கொண்டு வரேன். ரெண்டு பேரும் அதை கொண்டு சந்தையில் கொண்டு விற்று அதில் பணமாக்கி பாட்டியை நல்லபடியாக பார்த்துக்கிடலாம்.
சரிக்கா, நான் போய் காய்கறிகளை பறிச்சுட்டு வரேன்.
சந்திரிகா சொன்ன மாதிரியே ஹரிகா போய் காய்கறிகளை பறிச்சுட்டு வந்தா, சந்திரிகா போய் பழங்களை பறிச்சுட்டு வந்தா. அதை கொண்டு போய் சந்தையில் போய் வியாபாரம் பண்ணி பாட்டியையும் நல்லாவே பார்த்துக்கிட்டாங்க. அப்படியே கொஞ்ச நாள் போச்சு. ஒரு நாள் பாட்டி எலும்பி உட்கார்ந்துருந்ததை பார்த்த பேர பிள்ளைங்களுக்கு,
பாட்டி, உங்களுக்கு இப்போ உடம்பு சரியாயிட்டா?
இப்போ எல்லாமே சரியாயிட்டுமா பாட்டி, நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க. நீங்கள் உடம்பு சரியில்லைன்னு படுக்கும்போது தான் எங்களுக்கு நாங்கள் பண்ண தப்பு எல்லாமே தெரிஞ்சிச்சு.
ஆமா பாட்டி, நீங்க கஷ்டப்பட்டது எல்லாத்தையும் நாங்க புரிஞ்சுக்கிட்டோம். இனிமே வேலைக்கு போய் எங்களை நாங்க நல்லாவே பார்த்துக்கிடுவோம் பாட்டி. உங்களையும் ரொம்பவே நல்லாவே பார்த்துக்கிடுவோம் பாட்டி.
எனக்கு தெரியுமா, என் பேர பிள்ளைங்க ரொம்ப புத்திசாலியான பிள்ளைங்க. நீங்கள் ரெண்டு பேரும் திருந்தணும், உங்களுக்கு வேலை செய்யணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வரணுங்கிறதுக்காக மட்டும்தான் நான் இப்படி ஒரு நடிப்பை நடித்தேன். மற்றபடி எனக்கு என்ன ஒரு பிரச்சனையும் இல்லைம்மா. சரிங்க பாட்டி, எங்களை நீங்கள் மன்னிச்சிருங்க. இனி நாங்கள் இப்படி இருக்க மாட்டோம் அப்படின்னு பேத்திகள் ரெண்டு பேருமே சொல்லிட்டு பாட்டியை ரொம்பவே நல்லாவே பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. உங்களுக்கும் இதே மாதிரி கதைகள் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த கதையிலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, பெரியவங்களை என்றைக்குமே மதிக்கணும், அவங்களுக்கு எப்போவுமே உதவியாக இருக்கணும். பெரியவங்க கஷ்டப்படும் போது அந்த கஷ்டத்தை நம்மளும் உறுதுணையாக இருக்கணும். இந்த மாதிரி கதை பார்க்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நிறைய பேர் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்த்துட்டு இருக்கீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள்.